AKASHVANI. இன்றைய நிகழ்ச்சியில் வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவ பகிர்வு இடம்பெறுகிறது.
மண்ணிலிருந்து எழும் சிறு குரல்கள் இப்போது அலறலாக மாறிவிட்டன. நாம் விதைகளை விதைக்கிறோம், ஆனால் நம்பிக்கையின் பயிர் வாடி வருகிறது. விஷமானது வயல்களில் மட்டுமல்ல, அது நம் நரம்புகளையும் வந்தடைகிறது. அதனால்தான் நாம் குரல் எழுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மாற்றத்திற்காகவும் மாற்றத்தை ஏற்படுத்தவும் இன்று நாம் புலந்த்ஷஹருக்கு வந்துவிட்டோம். ஆம், புலந்த்ஷஹர் என்பது குரல்கள் ஒலிக்கும் இடமாகும். நாட்டின் ஒவ்வொரு இடத்திற்கும் சென்றடையும், நமது விவசாயிகளை சென்றடையும். வணக்கம், நான் அஞ்சு சிங். இன்று நமது விவசாயிகள் மன்றத்தில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை எனப்படும் I P M பற்றி பேசுவோம். எங்களிடம் விஞ்ஞானிகள், நிபுணர்கள் மற்றும் விவசாயிகள் என ஒரு முழு விருந்தினர் குழு உள்ளது. இங்கே நீங்கள் வெறும் பார்வையாளர்கள் அல்ல, ஆனால் ஒரு புரட்சியில் பங்கேற்பவர்கள். எனவே முழக்கத்துடன் நிகழ்ச்சியை தொடங்குவோம். I P M என்பது ரசாயனங்களை குறைக்க அல்லது ரசாயன பயன்பாட்டை முற்றிலுமாக தவிர்க்க நுட்பங்களை பயன்படுத்தும் ஒரு முறையாகும். முதலில் புதுதில்லியில் உள்ள I C A R N C I P M இன் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் அஜந்தா பிரிஹாவை வரவேற்கிறேன். எங்களுடன் டாக்டர் ஸ்ரவன் மன்பர் ஹல்தரும் இருக்கிறார். புதுடெல்லியில் உள்ள I C A R N C I P M இன் முதன்மை விஞ்ஞானி, மேலும் புதுடெல்லியில் உள்ள I C A R N C I P M இன் மூத்த விஞ்ஞானி டாக்டர் அனுப் குமார் எங்களிடம் இருக்கிறார்.
ரசாயன பூச்சிக்கொல்லிகளின் கண்மூடித்தனமான பயன்பாடு பயிர்களில் நச்சு எச்சங்களின் அளவை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக காய்கறிகள் மற்றும் பழங்களில் இவை நீண்ட காலத்திற்கு நீடிக்கும். இந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்வது மனித ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. மேலும் பல ரசாயன பூச்சிக்கொல்லிகள் புற்றுநோயை உண்டாக்கும் தன்மை கொண்டவை. இதன் அளவுகள் பெரும்பாலும் ஏற்றுமதிக்கு நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளை மீறுகின்றன. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் இறக்குமதி செய்யும் நாடுகள் நமது விவசாய விளைபொருட்களை ஏற்க மறுக்கின்றன. நெல், பருத்தி, பழங்கள் மற்றும் காய்கறிகளை தவிர மசாலா மற்றும் பூக்கள் போன்ற பல்வேறு பயிர்களுக்கு ஆண்டுதோறும் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் டன் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தப்படுவதாக தரவுகள் காட்டுகின்றன. அவற்றின் மொத்த செலவு இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய். எனவே இந்த பூச்சிக்கொல்லிகள் பயிர் உற்பத்தி செலவுகளை அதிகரிக்கின்றன. இது விவசாயிகளின் நிகர லாபத்தை குறைக்கின்றது என்று நாம் கூற முடியும்.
கூடுதலாக ரசாயன பூச்சிக்கொல்லிகள் பல சிக்கல்களை உருவாக்குகின்றன. உதாரணமாக, ஒரு காலத்திற்கு பிறகு தீங்கு விளைவிக்கும் பூச்சிகள் அவற்றுக்கு எதிராக எதிர்ப்பை வளர்த்துக் கொள்கின்றன. அத்தகைய எதிர்ப்பை வளர்க்கும் பூச்சிகளுக்கு பூச்சிக்கொல்லிகளின் விளைவு மிக குறைவாகின்றது. மறுபுறம் இந்த ரசாயனங்களால் தீங்கு விளைவிக்கும் மற்றும் நன்மை பயக்கும் பூச்சிகளை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. தெளிக்கப்படும் போது அவை தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை மட்டுமல்ல, நன்மை பயக்கும் நட்பு பூச்சிகளையும் கொல்கின்றன. ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை அல்லது I P M இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். I P எம்மில் ரசாயன பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு வெகுவாக குறைக்கப்படுகின்றது. மேலும் இந்த முறை சுற்றுச்சூழல் மற்றும் மனித ஆரோக்கியம் ஆகிய இரண்டிற்கும் பாதுகாப்பானதாக கருதப்படுகின்றது. பயிர் சுழற்சி, களை கட்டுப்பாடு, நல்ல விதைகளை தேர்ந்தெடுப்பது, தாவரங்களுக்கு இடையே சரியான இடைவெளி, உயிரியல் கட்டுப்பாட்டு ஏஜென்ட்களின் உதவியுடன் விதை மற்றும் மண் சிகிச்சை, வேப்ப எண்ணெய், ஃபெரோமன் டிராப்ஸ், லைட் டிராப்ஸ் மற்றும் மஞ்சள் மற்றும் நீல ஒட்டும் டிராப்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை பயன்படுத்துகின்றது. வேதியியல் கட்டுப்பாடு கடைசி முயற்சியாக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. விவசாயிக்கு பொருளாதார இழப்பை தடுப்பதற்கு மட்டும் இதன் பயன்பாடு வரையறுக்கப்பட்டுள்ளது.
இப்போ நம்ம விஞ்ஞானிகளோட நேரடியா பேசி விவசாயிகளோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்குவோம். டாக்டர் அஜந்தா கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். மேடம், ஐபிஎம் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை பத்தி பேசுறோம். பூச்சிகளை எப்படி நிர்வகிக்க முடியும்? பூச்சி தொல்லைகள் மற்றும் நோய்களை ஒருங்கிணைந்த முறையில் எப்படி கண்டறிய முடியும்?
இந்த ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை என்பது பல்வேறு வகையான செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து நமது பயிர்களை பாதிக்கும் பூச்சிகள் மற்றும் நோய்களை நிர்வகிக்கும் ஒரு அமைப்பாகும். இந்தியாவில் ஆண்டுதோறும் அறுபத்தி ஏழாயிரம் டன் பூச்சிக்கொல்லிகள் நமது பயிர்களில் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் அதன் கடுமையான பாதகமான விளைவுகள் நமது சுற்றுச்சூழல், மனித ஆரோக்கியம், விவசாயிகளின் ஆரோக்கியம் மற்றும் சமநிலையை உருவாக்க இருந்த நன்மை பயக்கும் பூச்சிகள் மீது தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மண்ணில் தொடர்ந்து அதனுடைய எச்சங்களால் ஆரோக்கியத்திலும் மிகவும் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையை நாம் பின்பற்றுவது மிகவும் அவசியம்.
சரி டாக்டர் ஹல்தர், நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறேன். கரும்பு மிகவும் விரும்பப்படும் பயிர். விவசாயிகள் நம் அனைவருக்கும் இனிப்பை கொண்டு வருகிறார்கள். ரெட் ராட் போன்ற நோய்கள் உள்ளன. அவை நல்ல மீட்சியையும் அதிக மகசூலையும் வழங்கும் கரும்பு வகைகளை பாதிக்கின்றன. ஐபிஎம் இதற்கு ஒரு தீர்வாக இருக்க முடியுமா? அப்படியானால் எப்படி?
விவசாய சகோதர சகோதரிகளே, வணக்கம். கரும்பு இந்தியாவில் ஒரு முக்கியமான பயிர். அதில் முக்கிய நோய்கள் மற்றும் பூச்சிகள் மூன்று அல்லது நான்கு முக்கிய வகைகளாகும். விஞ்ஞானிகள் சுமார் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது வெவ்வேறு வகைகளை பதிவு செய்திருந்தாலும் முதன்மையானவை நான்கு முதல் ஐந்து வரை. அவற்றில் நீங்கள் குறிப்பிட்டது போல் ரெட் ராட் இந்த பகுதியில் மிகப்பெரிய பிரச்சனையாகும். மேலும் இந்த வகை சி ஓ பூஜ்ஜியம் இரண்டு மூன்று எட்டு சிறந்த சர்க்கரை கண்டென்ட்டை கொண்டுள்ளது மற்றும் அதிக உற்பத்தியை வழங்குகிறது. ஆனால் ரெட் ராட் அதன் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இரண்டாவது மேல் துளைப்பான். இவை இந்த பகுதியிலும் இந்தியா முழுவதும் அதிக சிக்கலை ஏற்படுத்தும் இரண்டு முக்கிய பிரச்சனைகள். எனவே ரெட் ராட் நோய்க்கு முதலில் நீங்கள் உங்கள் கரும்பு தொகுப்புகளுக்கு உங்கள் விதைகளுக்கு சிகிச்சையளிக்க வேண்டும். அதற்கு முன்பே நீங்கள் தேர்வில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் ரெட் ராட் நோய் அந்த தொகுப்பிலிருந்தே வருகிறது. நீங்கள் உங்கள் செடிகளை சரியாக தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் அந்த நோய் பரவிவிடும். இரண்டாவதாக ட்ரைகோடர்மா போன்ற உயிரியல் கட்டுப்பாட்டு முறைகளை பற்றி பேசுவோம். விதை நேர்த்தி மற்றும் உங்கள் கரும்பு தொகுப்புகளுக்கு சிகிச்சையளிக்க இதை பயன்படுத்தினால் அதன் கட்டுப்பாடு மிகவும் எளிதாகிவிடும். அது மட்டுமின்றி லக்னோவில் உள்ள இந்திய கரும்பு ஆராய்ச்சி நிறுவனம் ரெட் ராட்களை எதிர்க்கும் இரண்டு வகைகளை உருவாக்கியுள்ளது. அவற்றின் பெயர்கள் சிஓ லக்னோ ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் சிஓ லக்னோ ஒன்று ஆறு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு. இந்த இரண்டு வகைகளும் சிறப்பானவை என்று கண்டறியப்பட்டுள்ளது. விதை நேர்த்தி, எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களை பயன்படுத்துதல் மற்றும் செட்களுக்கு மற்றொரு முறையும் உள்ளது. எங்கள் கோயம்புத்தூர் நிறுவனம் வேக்கம் மிஷினை உருவாக்கியுள்ளது. உங்கள் விதைகளை அதனுடன் நேர்த்தி செய்தால் அவை முழுமையாக நேர்த்தி செய்யப்படும். ஒரு விவசாயி அதை வாங்க முடியாமல் போனால் அவர்கள் கூட்டாக அந்த இயந்திரத்தை வாங்கினால் கரும்பு தொகுப்புகளை திறம்பட நேர்த்தி செய்ய முடியும்.
கரும்பு தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தா சொல்லுங்க.
டாக்டர் சார், கரும்பு பயிர்களை பாதிக்கும் பல்வேறு பூச்சிகள் மற்றும் நோய்கள் எது? அவற்றுக்கான ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையிலிருந்து நாம் எவ்வாறு பயனடைய முடியும்னு?
பூச்சிகள் மற்றும் நோய்களை பொறுத்தவரை இந்த பகுதியில் இரண்டு அல்லது மூன்று முக்கிய பூச்சிகள் மேல் துளைப்பான், top borer, early shoot borer மற்றும் இன்டர்னோட் போரர். எனவே இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த இங்குள்ள பெரும்பாலான விவசாயிகள் கோரோஜனை பயன்படுத்துவதாக நான் செய்திகளில் படித்திருக்கிறேன். ஆனால் என்ன நடந்தது என்றால் டாப் போரர் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கியுள்ளது, மேலும் கட்டுப்படுத்தப்படவில்லை. ஐபிஎம்மில் நாங்கள் டாப் போரர் தொல்லையில் சிக்கலை ஏற்கொண்டால் ட்ரைகோ கோடு மிக முக்கியமானது என்று நான் கூறுவேன். ட்ரைகோ கோடுடன் நீங்கள் அதை எளிதாக கட்டுப்படுத்தலாம். ஆனால் நீங்கள் அதை வயலில் இரண்டு முதல் மூன்று முறை பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக ஒரு ஹெக்டருக்கு நான்கு முதல் ஐந்து அட்டைகள் பரிந்துரைக்கிறார்கள். ஒவ்வொரு அட்டையிலும் சுமார் இருபதாயிரம் மூட்டைகள் இருக்கும்.
ஆமா, முற்றிலுமாக.
அது மட்டுமன்றி அதை கட்டுப்படுத்த நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபெரோமோன் டிராப்பும் உள்ளது.
ஆம், எனவே எங்கள் விவசாயிகள் பயனடைய பல்வேறு முறைகள் உள்ளன என்று நாங்கள் கூறலாம். டாக்டர் அனுப்குமாருடன் நான் பேச விரும்புகிறேன். ஐயா, இங்கு கரும்பு பரவலாக பயிரிடப்படுவது போல நெல்லும் ஒரு முக்கிய பயிராகும். மேலும் அதன் பருவம் தற்போது நடந்து வருகிறது இல்லையா?
ஆமா, ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மைனா என்ன? ஐபிஎம் பற்றி இப்போது பெரும்பாலான மக்கள் ஐபிஎம் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பாரம்பரிய முறைகள், உயிரியல் முறைகள் மற்றும் தேவைப்படும் போது மட்டுமே ரசாயனங்களை பயன்படுத்தணும். இதுதான் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. நெல் பற்றி பேசும்போது நெல்லோட முக்கிய பிரச்சனை என்ன?
ஸ்டெம் போரர், சரியா?
ஆமா, தண்டு துளைப்பான். சரியா சொன்னா அப்படின்னா உங்களுக்கு பக்கான நோய் மற்றும் பிபிஹெச் மற்றும் பிரவுன் பிளான்ட் ஹாப்பரும் இருக்கு. பல சிக்கல் இருக்கு. இவற்றையெல்லாம் தாண்டி பூச்சிக்கொல்லிகளால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பயிர்களில் உள்ள அந்த எச்சங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏற்றுமதி செய்யப்பட்ட நெல், குறிப்பா பாஸ்மதி நெல், நல்ல விலையை பெறுறது கிடையாது. பெரும்பாலும் நிராகரிக்கப்படுது. இங்குள்ள நல்ல விலை கூட கிடைக்கிறது இல்லை. உற்பத்தி இருக்கு, ஆனா நல்ல விலை இல்லை. எனவே நெல்லின் ஐபிஎம் முறையை பின்பற்றுவதன் மூலம் விளைச்சலில் சமரசம் செய்யாம உயர்தரமான நெல்லை உற்பத்தி நாம செய்யணும். உங்கள் வயல்களில் பசுந்தழை உரைகளை பயன்படுத்தணும். தைஞ்சா, சன்ஹெம்ப் மற்றும் மூங் போன்றவற்றை பயன்படுத்துங்க. பசுந்தழை உரத்துல உழுது உங்கள் நாற்றங்கள் தயாரிக்கும் போது நாற்றங்கள் ஆரோக்கியமா இருக்கணும். விதைகளை தேர்ந்தெடுக்கும் போது நம்பகமான சோர்ஸ்ல இருந்து வாங்கி விதைகளை நேர்த்தி செய்யணும். விதை நேர்த்தி பொதுவா கார்பென்டாசிம் மூலமா செய்யப்படுது. ட்ரைகோடர்மா பூஞ்சையுடன் கரிம முறையை பயன்படுத்தினா ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் விதையை நம்ம நேர்த்தி செய்யணும். நாற்றுகளுக்கு என்ன சிகிச்சை அளிப்பீங்க அப்படின்னா, சூடோமோனாக்ஸ் என்பது ஒரு கரிம பாக்டீரியா. பூச்சிக்கொல்லிகள் அல்லது வேறு எந்த ரசாயனங்களும் கொஞ்ச காலத்திற்கு பயன்படுத்தப்படலைன்னா உயிரியல் சார்ந்த பாக்டீரியாக்கள் அல்லது பூஞ்சைகள் தங்கி பெருகி வேலை செய்யும். எனவே இவை உங்கள் பயிரை பல நோய்களிலிருந்து நீண்ட காலத்திற்கு இது பாதுகாக்கக்கூடியதா உங்களுக்கு இருக்கும்.
டாக்டர் அஜந்தா, நெல் பற்றி ஒரு விவசாயிக்கு ஒரு கேள்வி உள்ளது.
டாக்டர் ஐயா, ஐபிஎம் மூலம் நெல்லில் அதிக பூச்சிக்கொல்லி இல்லாத மற்றும் விஷமில்லாத மகசூலை எவ்வாறு அடைய முடியும் என்று நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன்.
ஐபிஎம்ல ரெண்டு முக்கியமான செயல்பாடுகள் இருக்கு, விதை நேர்த்தி மற்றும் நாற்று நேர்த்தி. விதை தேர்வு பற்றி நான் சொன்னபோது, நீங்க உங்க சொந்த வீட்டில் வளர்க்கப்பட்ட விதைகளை பயன்படுத்தினா கூட அவற்றை ரெண்டு சதவீத உப்பு கரைசல்ல போடுங்க. பிறகு என்ன நடக்கும்னா, லகுவான ஆரோக்கியமற்ற விதைகள் மிதக்கும், கனமான ஆரோக்கியமானவை கீழே படியும். அந்த விதையை எடுத்து ரெண்டு மூணு முறை தண்ணியில சுத்தம் செய்யுங்க. இது முக்கியமானதாகும். நீங்க சூடோமோனாக்ஸுடன் நாற்று சிகிச்சையை செஞ்ச உடனே நீங்க அவற்றை வழக்கமான முறையில வயல்ல நடவு செய்வீங்க. இப்ப நடவு செய்வதற்கு முன்னாடி இன்னும் ஒரு செயல்பாடு இருக்கு. குறிப்பா ஸ்டெம் போரர் ஒரு பிரச்சனையா இருந்தா பிரதான வயல்ல நடுவதற்கு முன்னாடி நாற்றுகளின் மேல மூணு நாலு சென்டிமீட்டர் இலைகளை நாற்றங்கள்ல இருந்து நீக்கிடுங்க. ஏன்னா தண்டு துளைப்பான் பூச்சி நாற்றங்கள்லயே அதன் முட்டைகளை இடுது. இந்த கட்டத்துல முட்டைகள் நீக்கப்படும், வயலுக்கு வராது. இந்த வழியில பிரச்சனை அதிகரிக்காது. நடவு செய்யும் போது நீங்க என்ன கவனம் செலுத்தணும்னா, ஒரே இடத்துல குறைந்தது இரண்டு நாற்றுகளையும் நடணும். மேலும் நீங்க வரிசையா நடவு செய்யணும். ஒவ்வொரு மூன்று முதல் நான்கு மீட்டருக்கும் ஒரு அடி ஒரு நாற்பது சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு பண்ணணும். காற்றோட்டமும் அது இருக்கும். கண்காணிப்பு இல்லாம ஐபிஎம் அப்படிங்கிறது இருக்காது. நீங்க வாரந்தோறும் கண்காணித்து ஏதேனும் பூச்சி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
டாக்டர் அஜந்தா, மிக சில வார்த்தைகளில் ஐபிஎம்மின் கூறுகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஆமா, இது சில முக்கியமான கூறுகளை கொண்டுள்ளது. முதலாவது, எதிர்ப்பு திறன் கொண்ட வகைகளை பயன்படுத்துவது. இரண்டாவது, விதை நேர்த்தி.
அதன் பிறகு கண்காணிப்பு வருகிறது. இது மிகவும் அவசியம். பல வகையான பொறிகள் உள்ளன. மஞ்சள் ஒட்டும் பொறி, பிரமோன் பொறி அல்லது பழ ஈக்களின் விஷயத்தில் பழ ஈ பொறி. இந்த வகையான பொறிகள் நம்மை கண்டறிந்து கண்காணிக்க உதவுகின்றன. இறுதியாக நமக்கு உயிரியல் கட்டுப்பாடு உள்ளது. உயிரியல் கட்டுப்பாட்டில் வேம்பு மற்றும் அதன் எண்ணெய் போன்ற பொருட்களை பயன்படுத்துகிறோம். நமது விவசாயிகள் விதைகளிலிருந்து வேம்பு சாற்றை பயன்படுத்தலாம் அல்லது வேப்ப இலைகளிலிருந்து சாறுகளை உருவாக்கலாம்.
நாம் தற்போது செய்வது போல இல்லையா? சில நேரங்களில் விவசாயிகள் I P M முற்றிலும் இயற்கை அல்லது இயற்கை விவசாயம் செய்ய விரும்புவோருக்கு மட்டுமே என்ற எண்ணத்தை பெறுகிறார்கள் என்பதை நீங்கள் இங்கே மிக தெளிவாக கூறியுள்ளீர்கள். ஒரு பெரிய கைத்தட்டல். இப்போது சிறப்பு விருந்தினர்களும் எங்களுடன் இணைந்துள்ளனர். அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். புதுதில்லியில் உள்ள I C A R N C I P M இல் விஞ்ஞானி டாக்டர் ரேகா பலோடி எங்களுடன் உள்ளார். முதன்மை விஞ்ஞானி டாக்டர் நிரஞ்சன் சிங், டாக்டர் பூஷன் தியாகி அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. அவர் தனது அனுபவங்களை பற்றியும் இந்த நிலை எப்படி அடைந்தார் என்பதையும் மற்ற விவசாயிகளுக்கு அவர் எவ்வாறு ஒரு உத்வேகமாக மாறி வருகிறார் என்பதையும் நமக்கு சொல்வார். தக்காளி ஒரு பயிர். இதில் I P M I எப்படி பயன்படுத்துவது?
இது மிகவும் முக்கியமான கேள்வி. குறிப்பாக தக்காளி சமைத்து உண்ணப்படும் ஒரு பயிர். ஆனால் பச்சையாகவும் சாலடாகவும் உட்கொள்ளப்படுகிறது. எனவே இது பல பூச்சிகளை எதிர்கொள்கிறது. இவற்றில் பழ துளைப்பான் மற்றும் வைரஸ் தொடர்பான நோய்களை கொண்டு வரும் வெள்ளை ஈ ஆகியவை அடங்கும். கூடுதலாக ஆரம்ப மற்றும் தாமதமாக கருகல் நோய்கள் உள்ளது. இப்போது நிமெட்டோட்ஸ் எனப்படும் நூற்புழுக்கள், அதாவது வேர்முடிச்சு நூற்புழுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன, தக்காளியில் ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாகும் இது. இந்த நோய்கள் அனைத்தையும் தடுக்க நாம் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையை பயன்படுத்த வேண்டும். நூற்புழுக்கள் போன்ற மண்ணால் பரவப்படும் நோய்களை குறைக்க பயிர் சுழற்சியை நாம் பின்பற்ற வேண்டும். ட்ரைகோடர்மா மற்றும் சூடோமோனாஸின் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும். ட்ரைகோடர்மா என்பது மண்ணுக்கு சிகிச்சை அளிக்கவும் விதை நேர்த்தி செய்யவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நன்மை பயக்கும் பூஞ்சையாகும். மண் நேர்த்திக்கு அதை கரிம உரத்துடன் கலக்க வேண்டும். மண்புழு உரம் அல்லது பண்ணை உரத்தில் டன்னுக்கு ஒரு கிலோ சேர்க்கலாம். தக்காளியில் ஒரு கிலோவிற்கு ஐந்து கிராம் என்ற விகிதத்தில் விதை நேர்த்தி செய்வதற்கு இதை பயன்படுத்தலாம். மண் மற்றும் விதை நேர்த்தி இரண்டையும் நாம் செய்யும் போது மண்ணால் பரவும் நோய்கள் கணிசமாக குறைக்கப்படுகின்றன. இதேபோல் பழத்துளைப்பான் அல்லது ஃப்ரூட் பியர்சர் என்று அழைக்கும் பூச்சி பயிர்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். கண்டறிதலுக்கு நாம் பெரமோன் பொறிகளை பயன்படுத்தலாம். குறிப்பாக ஹெலிலூர் என்று பெயரிடப்பட்ட பொறி. கூடுதலாக ஒரு ஹெக்டருக்கு இருநூற்றி ஐம்பது என்ற விகிதத்தில் என் பி வியை பயன்படுத்தலாம். இதனுடன் வெள்ளை ஈக்களும் மஞ்சள் ஒட்டும் பொறிகள் அல்லது நீல ஒட்டும் பொறிகளை பயன்படுத்த வேண்டும்.
கண்காணிப்பிற்காக ஏக்கருக்கு ஐந்து முதல் பத்து என்ற விகிதத்தில் இவற்றை பயன்படுத்தலாம். இவற்றை கூட்டு பொறிக்கு பயன்படுத்தினால் அடர்த்தியை ஏக்கருக்கு பதினைந்து முதல் இருபது பொறிகளாக அதிகரிக்க வேண்டும். நூற்புழுக்களுக்கும் பேசிலோமைஸ் போன்ற நல்ல உயிரியல் கட்டுப்பாட்டு முகவர்களை பயன்படுத்தலாம்.
இப்போது நம் விவசாயிகளிடமிருந்து சில கேள்விகளை கேட்போம்.
ஐபிஎம் சிகிச்சையால் தக்காளியின் மகசூல் மேம்படுமா மேம்படாதா என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
நிச்சயமாக தக்காளி மகசூல் இதன் மூலமாக அதிகரிக்கும்.
இந்த ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறையில் தகவல் சரியான நேரத்தில் விவசாயிகளை சென்றடைவது மிகவும் முக்கியம். அவற்றை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினால் நமது விவசாய சகோதர சகோதரிகள் துல்லியமான மற்றும் சரியான நேரத்தில் தகவல்களை எளிதாக பெறவும் அவர்களுக்கு மிகவும் உதவும். இதற்காக நமது இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில் சமீபத்தில் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறையுடன் இணைந்து நேஷனல் பெஸ்ட் சர்வைலன்ஸ் சிஸ்டம் என்ற மிகச்சிறந்த செயலியை உருவாக்கியது. இதை சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் என் பி எஸ் எஸ். இதன் உதவியுடன் பூச்சி மற்றும் நோய் அடையாளம் காண நாங்கள் செயற்கை நுண்ணறிவியை பயன்படுத்துகிறோம். எனவே உங்கள் வயலில் இந்த ஒரு புகைப்படத்தை வழங்கினால் போதும், அது என்ன பூச்சி அல்லது என்ன நோய் என்பதை இந்த செயலி சரியாக கூறிவிடும். அதன் அடிப்படையில் அந்த செயலி உங்களுக்கு அதற்கான ஆலோசனையும் வழங்கிவிடும்.
டாக்டர் பூஷன் தியாகி ஐயா, இதுவரை நாங்கள் நடத்திய விவாதத்திலிருந்து அவர்கள் எவ்வாறு பயனடைய முடியும், உங்கள் அனுபவம் என்ன என்பதை எங்கள் பார்வையாளர்களிடம் சொல்லுங்கள்.
இதன் மூலம் நமது ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் மற்றும் ஏற்றுமதி தரநிலைகள் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வர்றோம். நண்பர்களே, விவசாயிகளின் பொருளாதார செழிப்பு அதிகரிக்கும் போதுதான் நாட்டின் பொருளாதார செழிப்பும் அதிகரிக்கும். இந்திய அரசு நான்கு வண்ண குறியீடுகளை கொடுத்திருக்கிறாங்க. அவற்றில் சிவப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் பச்சை ஆகியவையும் இருக்கு. அனைத்து விவசாய சகோதர சகோதரிகளுக்கும் எனது வேண்டுகோள் என்னன்னா, வாங்கும்போது குறைந்தபட்சம் பச்சை நிறத்தை தாண்டி செல்லாம பாத்துக்கங்க. பாருங்க, நமது மதிப்பிற்குரிய பிரதமர் ஒரு அழகான விஷயத்தை சொல்றாங்க. தற்சார்பு இந்தியா என்ற கருத்து விவசாயியின் செழிப்பிலிருந்து நாட்டின் செழிப்பை நோக்கி நகர்கிறது என்று அவர் சொல்கிறார்.
நொய்டாவின் கௌதம் புத்த நகர் மாவட்டத்தில் உள்ள பாம்பாவட் கிராமத்தை சேர்ந்தவன். இந்த என் பி எஸ் எஸ் இன் நன்மைகள் என்ன? விவசாயிகளுக்கு அவர்களின் வயல்களில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலின் உண்மையான அளவை அடிப்படையாக கொண்டு ஆலோசனை வழங்க என் பி எஸ் எஸ் செயலி தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
இப்போது மேடம், நான் தக்காளிக்கு திரும்ப விரும்புகிறேன். சந்தையில் நல்ல விலையை பெறுகின்றன. இருப்பினும் தக்காளியின் ஒரு குறிப்பிடத்தக்க சவால் அவற்றின் குறுகிய அடுக்கு வாழ்க்கை. ஐபிஎம்ஐ பயன்படுத்துவதன் மூலம் அதன் செல்ஃப் லைஃபை மேம்படுத்த முடியுமா?
நான் முன்பு குறிப்பிட்டது போல வயலிலோ பல பூச்சிகள் மற்றும் நோய்களை நாம் திறம்பட நிர்வகித்தால் அறுவடை செய்யும் போது இந்த பூச்சிகள் மற்றும் நோய்களின் எச்சங்கள் கணிசமாக குறைக்கப்படும். இது தக்காளி சேமிப்பதற்கு செல்லும் போது கூட அதன் தரம் உயர்ந்ததாக இருப்பதை உறுதி செய்கிறது.
நான் ராகேஷ் ராய், கரும்பு விவசாயி. சார், உங்ககிட்ட என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் நம்ம விவசாய சகோதரர்கள்ல பலர் பூச்சிக்கொல்லிகளால உயிரிழக்கிறாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தா சரியா இருக்கும்?
ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மைக்காக விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் மற்றும் கருவிகள், அது எம் கிசான் ஆகட்டும், பிளான்டிக் செயலி ஆகட்டும், அல்லது நான் இப்பொழுது பேசிய எங்கள் முதன்மை என் பி எஸ் எஸ் ஆகட்டும், இந்த செயலிகளை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் பூச்சிக்கொல்லி விற்பனையாளர்கள் வழங்கும் தவறான தகவல்களை தவிர்க்கவும் முடியும். அந்த ஆலோசனையை நீங்க சரிபார்க்க இந்த செயலிகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது இந்த சிறப்பு பிரிவில் எங்களுடன் இணையும் ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் உள்ள D P P Q S இன் இணை இயக்குனர் டாக்டர் சுனிதா பாண்டே எங்களுடன் உள்ளார். ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் உள்ள D P P Q S இன் துணை இயக்குனர் டாக்டர் வி டி நிகம் எங்களுடன் இருக்கிறார். ஐயா, உங்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃபரிதாபாத்தில் உள்ள D P P Q S இன் துணை இயக்குனர் டாக்டர் வந்தனா பாண்டே மற்றும் கே வி கே புலந்த்ஷஹரில் பொறுப்பான அதிகாரி டாக்டர் ரேஷு சிங். முதலில் டாக்டர் சுனிதா பாண்டேவுடன் பேச விரும்புகிறேன். தேசிய பூச்சி கண்காணிப்பு அமைப்பு N P S S பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தோம். இதை எவ்வாறு வெவ்வேறு வழிகளில் செயல்படுத்தலாம்?
இத பாருங்க, தேசிய பூச்சி கண்காணிப்பு அமைப்பில் பெரும்பாலும் நடப்பது என்னவென்றால், நமது விவசாயிகள் தங்கள் வயல்களுக்கு சென்று பூச்சியை கண்டால் இந்த செயலியை பயன்படுத்தி நீங்கள் பதிவிறக்கம் செய்திருந்தால் பூச்சியின் புகைப்படத்தை எளிதாக எடுக்கலாம். புகைப்படம் எடுத்தவுடன் அது என்ன பூச்சி என்பதை உடனடியாக அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் அடையாளம் கண்ட பூச்சியை உள்ளிட்டு அதன் தீவிரத்தை குறிப்பிடுங்கள். அது குறைந்த, நடுத்தர அல்லது அதிக, அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஏற்ற ஆலோசனையை கொடுக்கும். இந்த பயன்பாடு அறுபத்தி ஐந்து வெவ்வேறு பயிர்களை உள்ளடக்கியது. தொள்ளாயிரத்தி ஒரு பூச்சிகள் மற்றும் நோய்களை அடையாளம் காட்டுகிறது மற்றும் நூற்றி எழுபத்தி மூன்று ஊட்டச்சத்துக்கள் பற்றிய தகவலையும் வழங்குகிறது. நீங்கள் வயலுக்கு சென்று ஒரு பூச்சியை கண்டால் உடனடியாக அதை செயலியில் உள்ள தரமான தொகுதி மூலம் உள்ளிடலாம். எங்கள் நிபுணர்கள் தொடர்ந்து வலை போர்ட்டலை கண்காணித்து வருகின்றனர். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பூச்சியின் வெடிப்பு இருந்தால் அவை உடனடியாக அடையாளம் காணும். பின்னர் அவை உடனடியாக எங்கள் விவசாய விரிவாக்க அதிகாரிகள், மாநில துறை அதிகாரிகள் மற்றும் C I P M C சாரணர்களுக்கு ஆலோசனை வழங்குகின்றன.
இப்போது நமது விவசாயிகளிடமிருந்து சில கேள்விகளை கேட்போம்.
பழத்தோட்டங்களை பாதிக்கும் நோய்கள், அவற்றை எவ்வாறு பாதுகாப்பது அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
பயன்படுத்தும் ரசாயனங்களின் அளவை ஒழுங்கற்ற முறையில் அதிகரிப்பது பூச்சி எதிர்ப்பை வளர்க்க காரணமாகிறது. இதனால் கட்டுப்படுத்துவதும் மிகவும் நமக்கு கடினமாகிறது. மாம்பழங்களின் பழ ஈக்களை கட்டுப்படுத்துவதற்கான விகிதத்தை ரசாயனங்களை பயன்படுத்தி நான் இப்போது விளக்குகிறேன் நண்பர்களே.
உங்களுக்கு இத்தைல் ஆல்கஹால் அறுபது மில்லி லிட்டர், மெத்தில் எஜனால் நாற்பது மில்லி லிட்டர் மற்றும் மலாத்தியான் இருபது மில்லி லிட்டர் தேவைப்படும். எனவே அது ஆறு is to நாலு is to இரண்டு விகிதம் இருக்க வேண்டும். இந்த ரசாயனங்கள் எந்த அறிவியல் இரசாயன சப்ளையர்களிடமிருந்தும் சந்தையில் மிக எளிதாக கிடைக்கின்றன. இந்த கரைசலை நூற்றி இருபது மில்லி லிட்டர் தயாரித்தால் தோராயமாக முப்பது லூரை நீங்கள் அதில் உருவாக்கலாம். அந்த கரைசலில் இருபத்தி நான்கு மணி நேரம் இரவு முழுவதும் நீங்கள் ஊற வைக்க வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊற வைத்தவுடன் நீங்கள் அதை நேரடியாக வயல்களில் பயன்படுத்தலாம்.
வந்தனாஜி, நாம் ஐபிஎம் பற்றி விவாதித்த போது பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தவே கூடாது என்று ஒருபோதும் சொல்லப்படவில்லை. இருப்பினும் அவை கடைசி முயற்சியாகவே இருக்க வேண்டும். சரியான விகிதம் என்னவாக இருக்க வேண்டும்? பழங்கள் மற்றும் காய்கறிகளில் இது பயன்படுத்தினால் காத்திருக்கும் காலம் என்ன?
ஐபிஎம்மில் எங்கும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தவே கூடாது என்று நாங்கள் கூறவில்லை. இருப்பினும் விருப்பப்படி என்ற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். லேபிள் மற்றும் துண்டு பிரசுரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களின்படி அவற்றை விவேகத்துடன் பயன்படுத்தினால் இது அதன் நியாயமான பயன்பாட்டை உறுதி செய்யும்.
எங்களுடன் மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒரு விவசாயி இருக்கிறார்.
எங்க பகுதியில் தொண்ணூற்றி ஆறு சதவீத நிலம் பழத்தோட்டங்களால் ஆனது. இது ஒரு பழத்தோட்ட பகுதி. எங்கள் மரங்கள் பார்த்தீங்கன்னா செத்துக்கிட்டு இருக்குது. அவற்றை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இரண்டு பிரச்சனைகளை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. ரூட் ஷாட் மற்றும் எங்கள் பழத்தோட்டங்களின் பல பகுதிகளில் மரங்கள் காய்ந்து போவது ஒரு முக்கிய பிரச்சனை. முதலில் இந்த பிரச்சனையை குறிவைத்து சிஐஎஸ்எச் லக்னோ ஒரு திட்டம் நடத்தப்பட்டு வருகிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். பல்வேறு அறிவியல் வளங்களின் அடிப்படையில் எங்கள் விவசாயிகள் மற்றும் பழந்தோட்ட உரிமையாளர்களுக்கு பரிந்துரைகள் வழங்கப்படுகின்றன. பல்வேறு உயிரியல் மற்றும் வேதியியல் முறைகளை பயன்படுத்தி இந்த பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இருப்பினும் நமது ஃபீடர் ரூட்ஸ் மென்மையானவை, தாவரத்தின் வீதானம் வரை நீண்டியுள்ளன. அங்கு அதன் நிழல் விழும் என்று நீங்கள் கருதுவீர்கள். இந்த ஊட்டி வேர்களை சேதப்படுத்தாமல் இருப்பது மிகவும் முக்கியம். மேலும் ஐபிஎம்ஐ பொறுத்தவரை நான் ஒவ்வொரு தளத்திலும் அதற்காக தொடர்ந்து வாதிடுகிறேன். ஆமாம் ஆமாம், நிச்சயமாக நீங்கள் அவற்றை சரியான விகிதத்தில் கட்டுப்பாட்டிலும் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். டாக்டர் வந்தனா, இப்போதெல்லாம் மேம்பட்ட தெளிப்பான்கள் மற்றும் எந்திரங்கள் வந்துவிட்டன. இவற்றை சரியாக பயன்படுத்தாவிட்டால் சரியான விகிதத்தில் தெளிக்க முடியாது. மேலும் தெளிப்பவருக்கு அது ஆபத்தாகவும் இருக்கலாம்.
இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
பாதுகாப்பான பயன்பாடு என்பது பூச்சிக்கொல்லிகளை கையாளும் எவரும் கடையில் வாங்குவது, சேமித்து வைப்பது, கரைசலை தயாரிப்பது, இறுதியாக வயலில் தெளிப்பது வரை விவசாயிகளும் அவர்களது தொழிலாளர்களும் தங்கள் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதாகும். பிபிஇ அல்லது தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் மிக முக்கியமானவை. இதன் பொருள் தன்மை முழுமையாக மறைத்துக் கொள்வது. சந்தையில் இருந்து விலையுயர்ந்த கிட் வாங்க வேண்டிய அவசியமில்லை. விவசாயிகளிடம் ஒன்று இல்லை என்றால் அவர்களை அதை செய்து கொள்ளலாம். முழுக்கை ஆடைகளை அணியுங்கள். மருந்தங்கங்களில் கிடைப்பது போன்ற கையுறைகளை பயன்படுத்துங்கள். மலிவான ரப்பர் பூட்ஸ் அணியுங்கள். கண் பாதுகாப்பு மற்றும் தொப்பியை பயன்படுத்துங்கள். தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்த பிறகு வானிலை நிலைகளையும் நாம் கவனிக்க வேண்டும். கடுமையான வெப்பம் அல்லது பலத்த காற்று போன்ற பாதகமான வானிலையில் ஒருபோதும் தெளிக்க வேண்டாம்.
நீங்கள் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் உணவு எப்படி எங்களுக்கு சென்றடையும்? நீங்கள் தான் உணவு வழங்குபவர்கள். எனவே உணவு உலகம் முழுவதையும் சென்றடைய உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள்.
என் பெயர் ஆலோக் சிங். நான் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக ஐபிஎம் நுட்பங்களை பயன்படுத்தி நெல் பயிரிட்டு வருகிறேன். முதலாவதாக, இந்த ஐபிஎம் நுட்பம் குணப்படுத்துவதை விட தடுப்பு சிறந்தது என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை நான் கவனித்தும் இருக்கிறேன். இரண்டாவதாக, இது வாழு வாழவிடு என்பதை அடிப்படையாக கொண்டதாகும். இயற்கையால் உருவாக்கப்பட்ட இயற்கை சங்கிலி நன்மை பயக்கும் மற்றும் தீங்கு விளைவிக்கும் பூச்சிகள் ரசாயனங்களால் சீர்குலைந்தன. ஆனால் ஐபிஎம் நுட்பம் இந்த சமநிலையை பராமரிக்க உதவுகிறது.
இயற்கையுடன் இணக்கமாக செயல்படுவோம், ஐபிஎம்ஐ பயன்படுத்துவோம் என்று உறுதிமொழி எடுத்து நம் விவசாயிகளுக்கும் நம் அனைவருக்கும் சத்தியப்பிரமாணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நமது விவசாய சகோதர சகோதரிகள் கூறுங்கள், பயிர் பாதுகாப்பிற்காக
பயிர் பாதுகாப்பிற்காக
ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை என்பது
ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை என்பது
ஒரு நிலையான மற்றும்
ஒரு நிலையான மற்றும்
நன்மை பயக்கும் நுட்பம் என்பதை
நன்மை பயக்கும் நுட்பம் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன்.
நான் புரிந்து கொள்கிறேன். இது விவசாய பொருட்களின்
இது விவசாய பொருட்களின்
தரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல்
தரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல்
இயற்கைக்கும் பாதுகாப்பானது.
இயற்கைக்கும் பாதுகாப்பானது.
மேலும் ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம்
மேலும் ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம்
என்ற தத்துவத்துடன் ஒத்துப்போகிறது.
என்ற தத்துவத்துடன் ஒத்துப்போகிறது.
எனவே நான் முன்வந்து ஐபிஎம்ஐ ஏற்றுக்கொள்வதாகவும்
எனவே நான் முன்வந்து ஐபிஎம்ஐ ஏற்றுக்கொள்வதாகவும்
அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வதையும்
அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வதையும் ஊக்குவிப்பதையும்
ஊக்குவிப்பதையும் ஊக்குவிப்பதாகவும் உறுதியளிக்கிறேன்.
ஊக்குவிப்பதாகவும்
உறுதியளிக்கிறேன்.
நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவப் பகிர்வு.